நம்மகிட்ட Kombai இருக்குல்ல, அது சிங்கிள் டேஞ்சராக இருந்தால் அது ட்ரிபிள் டேஞ்சராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டெம்பர்மெண்ட்டான வந்து லைன். வீரனோட டாக்டரு வில்சின்னு ஒன்று இருக்குது, அதுவும் அப்படிதான், யார் கிட்ட போனாலும் பல்ல தான் காமிக்கும். இந்த மாதிரி டெம்பர்மெண்ட்டில் இருக்குது, நான் சொன்ன மாதிரி இருக்கா, சொன்ன மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். ஹாய், Sky Media channel நேர அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஜேஷ்குமாரன், கோஆப்ரேட்டிவ் கெனல்ஸ். நம்ம இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராஜபாளையத்தில் வந்து டெம்பர்மெண்ட்டான டாக் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, பப்பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பாட்ட வந்து பழைய லைனேஜ் ஒரு டாக், அதாவது சீனிவாசமூர்த்தி, நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க சித்தப்பாவை. அவர்கிட்ட வந்து வீரன் சொல்லிட்டு ஒரு டாக் இருக்குது. அந்த டாக் பார்த்தீங்கன்னா அவரே கிட்ட விடாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் அவர் அந்த டாக் வந்து அவர் பிடிக்கிறத அவர் செய்யலைன்னா எங்கள் சித்தப்பாவை கூட கிட்ட விடாது. அந்த அளவுக்கு ஒரு டெம்பர்மெண்டான சென்சிட்டிவான டாகு. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். தோட்டக்காவலுக்கு வந்து rajapalayam செட் ஆகுமா, வீட்டு காவலுக்கு rajapalayam செட் ஆகுமா நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா rajapalayam கண்டிப்பாக செட் ஆகும். அதாவது இந்த லைனேஜில் உள்ளது, இந்த லைனில் உள்ள பிளட் லைனில் உள்ள பப்பீஸ் வந்து கண்டிப்பாக செட் ஆகும், 100% கேரண்டியாக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, அதோட அக்ரஷன் டெம்பர்மெண்ட் பார்த்தாலே தெரியும். அவர் கிட்ட இருக்கும்போது யாருமே கிட்ட போக முடியாது. அதாவது டபுள் டேஞ்சர். நம்மகிட்ட Kombai இருக்குல்ல, அது சிங்கிள் டேஞ்சராக இருந்தால் அது ட்ரிபிள் டேஞ்சராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டெம்பர்மெண்ட்டான வந்து லைனு, பிளட் லைனு. அதுவும் அது அதோட அக்ரஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் தெரியணும்னா, லைவாக லாஸ்ட்டு அதர் ஸ்டேட்லேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். நம்மகிட்ட வந்து ஒரு 1 மந்த்தாக கேட்டிருந்தார். அவர் வந்து ஆக்சுவலாக கோம்பையை பற்றி, நம்ம டேஞ்சரை பற்றி வந்து ஒரு சேலஞ்ச் வீடியோ கேட்டிருந்தார். வந்த இடத்துல வந்து நம்ம வீராவை பார்த்து, வீராவை சொல்லவே இல்லை அவர்கிட்ட. ஏன்னா வந்து அது கடிக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கிட்ட வந்து இதோட எனக்கு நல்ல அக்ரஷனாக வேறு டாக் இருக்கான்னு கேட்கும்போது, நம்ம இறங்கி போயிடக்கூடாது, நம்ம நாட்டு நாய், நம்ம ராஜபாளையம் நாய் வந்து இறங்கி விட்டு கொடுத்த கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக நான் வந்து நம்ம வீராவை வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் வீராவை தான் பார்ப்பேன்னு சொல்லி வீரனை வந்து வந்து அவர் அப்ரோச் பண்ணும்போது அவர் வந்து அதை வந்து கடி வாங்கிட்டார். ரொம்ப அவருக்கு வந்து இன்ஜூர் ஆயிடுச்சு, பிளட்டு எல்லாமே வந்துருச்சு. அதோட வீடியோ கண்டிப்பாக பார்க்கணுன்னா நீங்கள் வந்து டாக் சேலஞ்ச் வீடியோன்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பப்பீஸ் கடிக்கணும், rajapalayam ப்ரீடில் வந்து கடிக்கிற நாய், கடிக்கிற குட்டி எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, சின்ன குட்டியாக இந்த லைனில் ஏற்கனவே வந்து நம்ம சின்ன குட்டியாக எந்த ப்ரீடு எடுத்து வளர்த்தாலும் நம்ம வந்து அக்ரஷனாக கொண்டு வந்துடலாம். இருந்தாலும் ஒரு 80% அந்த ரத்தத்திலே வந்து அந்த குணம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீரனோட பப்பீஸை வந்து ப்ரிஃபர் பண்ணி வளர்க்கலாம். இப்போ இது நம்ம நாய் இப்போ எங்கள் நாய் வந்து வீரன்கிற வந்து எங்கள் சித்தப்பாவை தவிர என்னைய எதுக்கு என்னைய ஏன் கிட்ட விட மாட்டேங்கி அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். இது எதனாலனா அவங்க எங்கள் சித்தப்பா குட்டியிலேருந்தே அந்த லைன் அவங்க கையில இருந்து எடுத்து வளர்த்து என்னைய கூட பார்க்க விடாமல் அவங்க வந்து அவ்வளோவுக்கு வச்சிருக்காங்கன்னா அது மேலே வச்சிருக்க அன்பு அவ்வளோ தூரம் காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த நாய் என்னைய விட கிட்ட விடாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டெம்பர்மெண்ட் சென்சிட்டிவான டாக். ஸோ வந்து அதுக்கு மக ஒன்று இருக்குது, என்ன வில்சி, அது பேர் வில்சி. அதோட டாட்டரு, வீரனோட டாக்டரு வில்சின்னு ஒன்று இருக்குது. அதுவும் அப்படிதான், யார் கிட்ட போனாலும் பல்ல தான் காமிக்கும். சரிங்களா? அதோட ரத்தமே பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா அதோட பப்பீஸ் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பப்பீஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு டெம்பர்மெண்ட் பாருங்கள், பேரண்ட்டை பாருங்கள். பார்த்துட்டு அது என்ன மாதிரி டெம்பர்மெண்ட்டில் இருக்குது, நான் சொன்ன மாதிரி இருக்கா, சொன்ன மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். இதில் நம்மளுக்கு எவ்வளோ ஈடுபாடு ஆயிடுச்சுன்னா, இவர் எங்கள் சித்தப்பா பழையவே நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். இதில் வந்து அவ்வளோவுக்கு வந்து அவர் கூட எங்கள் சித்தப்பா கூட நான் இருந்து இருந்து அவர் பின்னாடியே தான் நான் பைக்கில் உட்காந்துட்டு போவேன். அவர் ஒரு ஆள்கிட்ட பேசுகிறது, நாய்கிட்ட வந்து இப்படி தான் பழகணும், நாய்கிட்ட எல்லாம் பார்த்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வளர்ந்து வந்தனால நானும் ஒரு மென்டலி அஃபெக்ட் ஆகிட்டேன். அதாவது பெட் சைக்கோ மாதிரி டாக் சைக்கோ ஆகிட்டேன். ஸோ வந்து நானும் நாய் ஒரு 150 நாய் வச்சுருக்கிறேன், 120 நாய் இருக்குது. அதை 3 இடத்துல செப்பரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா காரணம் வந்து ஒரே இடத்துல 20 நாய் 30 நாளைக்கு மேலே இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட பராமரிப்பு வந்து அது வந்து கவனிக்கிற நாய்களோட மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக பண்ண முடியல. பப்பீஸ் வந்து நம்ம ஈல்டு எடுக்கும் போது கரெக்டாக எடுக்க முடியல. நாய்களை வந்து இப்போ சம்மரில் சரியான வெயில், இந்த வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அத்தனை நாய் கிடக்கும் போது பாவம் அதுக்கு. ஸோ வந்து நம்ம 3 இடத்த பிரித்து வைக்கும் போது அதை வந்து நம்ம வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறோம். அது அதுக்கே நம்மளுக்கே தெரியுது அது வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் செப்பரேட்டாக இருக்குங்கிற. இப்போ அடுத்த ஒரு செட்டப் வந்து ஃபார்ம் வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். 4ஆக பிரித்து வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக இன்னொருக்கா பிரித்து வச்சுருக்கிறோம். ஸோ வந்து டாக் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ப்ரீடரை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்து வாங்குங்க. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஐடியா கிடைக்கும் ஃபோனில் பேசுகிறத விட. நம்மளை இது வந்து எனக்கு வந்து இல்லை, நான் வந்து உங்களை நம்பி வாங்குறேன், எனக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும், இங்கே எனக்கு வர முடியாது, நான் என்ஆர்ஐயாக இருக்கேன், வீட்டில் லேடிஸ் தனியாக இருக்காங்கன்னு நினைக்கிறவங்க வந்து என்னை நம்பி கேட்குறவங்களும் வீடியோ கால் பண்ணி காமிச்சிட்டு வீடு தேடி வந்து கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜி, அதாவது இதில் நம்ம இந்த டாக் இதில் வந்து இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து நம்ம நிறையா கொண்டு வந்திருக்கோம் கோஆப்ரேட்டிவ் கெனல்ஸில். எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து இவ்வளோ என்கொயரிஸ் வந்து டாகுக்கு வரும்போது நம்மளால் அவ்வளோ எல்லா பேருக்கும் வந்து நம்ம பதில் கொடுக்க முடியல. ஸோ வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரிப்ளை வந்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு ஹேண்ட் மெசேஜ் பண்ணாலே ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் செலெக்ஷன் கேட்கும். அதுக்கப்புறம் வந்து டாக் உங்களால் வளர்க்க முடியுமாங்கிற மாதிரி சஜஷன் கேட்பாங்க.
அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ணுறதுக்கு மாதிரி நீங்களும் ரிப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, என்ன ப்ரீடு, என்ன மாதிரி குவாலிட்டி, ஆவரேஜ் குவாலிட்டி எப்படி இருக்கும், டாப் குவாலிட்டி எப்படி இருக்கும், என்ன ப்ரைஸு, எந்த இடம், நீங்கள் லொக்கேஷன், நம்ம லொக்கேஷன் நீங்கள் கேட்டாலே லொக்கேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக செட்டிங்ஸ் வச்சுருக்கிறோம். ஸோ வந்து எனக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து டேரெக்டாக என் பர்சனல் நம்பர் அதிலே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், வாட்ஸ்அப்லேயே, அதை பார்த்து கால் பண்ணுங்கள். மெயினான திங் வந்து நாய் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ட்ரேடரை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணாதீங்க. நாய் வாங்கி விற்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்த்து யார் நாய் உண்மையிலே வச்சுருக்காங்களா, அவங்க யார், எல்லாம் உற்பத்தியாளரை செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் நாய் வாங்குறதுல வந்து ஏமாற்றங்கள் இல்லாமல் ஒரு நல்ல ப்ரீடு விலை கம்மியாவோ விலை கூடையோ அது பொருளுக்கு ஏற்ற மாதிரி விலையில நீங்கள் வாங்கிக்கலாம்.